ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருப்பீங்க நம்புறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு. பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது கிரகங்கள். நமக்கு எப்படி ஆதிக்கங்கள் நமக்கு செ செலுத்துறது, நமக்கு எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நமக்கு எதெல்லாம் ப்ளஸ்ஸு, எதெல்லாம் மைனஸ்ஸு, எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் எல்லாமே இதில் எல்லாம் என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இதில் வரப்போகிறது அப்படின்னு சொன்னால், குடும்பம், வேலை, தொழில், உங்களுடைய கணவன் மனைவி வாழ்க்கை, விவாகரத்து, இரண்டாவது திருமணம், காதல் வாழ்க்கை, சொத்து வாங்குதல், சொத்து வழக்கு தீர்ப்பு, இது எல்லாமே இதில் உள்ளடங்கி, உடல் நலம், பணபலம், மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது, பொதுவாகவே share market, lucky number, positive negative எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன பரிகாரங்கள், என்னென்னலாம் நம்ம உடல்நிலைக்கு எது எது நல்லது கெட்டது, ஆக்சிடென்ட் வார்னிங் முக்கியமாக இது வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆக்சிடென்ட் வார்னிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாலை விபத்து அப்படின்னு சொல்லக்கூடியது, இது எல்லாம் எப்போ, அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயங்கள் பொதுவாகவே இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது. இப்போ பொதுவாகவே அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் முடிய மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது போல் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் பன்னிரெண்டு ராசிகள், இந்த ராசி ஆதிக்கங்கள்லாம் எப்படி இருக்கும், வரக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டியாக இருக்கணும், எந்த அளவுக்கு நம்மளோட மைண்ட் கெப்பாசிட்டி எப்படி இருக்கணும், என்ன எப்படிங்கிறத முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களோட மைண்ட் செட் கரெக்டாக நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ என்னுடைய இந்த காணொலி பார்க்குற நீங்கள் மேஷ ராசிக்குன்னு குருக்கள் சொல்லியிருக்காங்க, சுவாமி சொல்லியிருக்காங்க, இதுதான், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கண்டிப்பாக உங்களோட மைண்ட் செட் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் மேலே மேலே வருவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குது, பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்குது? பொதுவாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் செலவு மேலே செலவு, பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, மாறலாமா, ப்ரெஷர், ஒர்க்கு ப்ரெஷர் அதிகம். அதாவது ஒரு சில விஷயங்கள் முடிவெடுக்க முடியாமல் திணறுவது, இந்த மாதிரிலாம் இருந்தது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கும் போது வாக்கிய பஞ்சாங்கப்படி sani peyarchi வேற வருது, ரெண்டாவது ஜென்ம சனியாக வேற வருது. உங்கள் ஜாதகம் சாதகமாக இருந்தால் நிறைய நல்ல மாற்றங்கள்லாம் உண்டு. மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விதியை மாற்றும் பொற்காலம்னு சொல்லலாம். விதியை மாற்றக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்கும். ஆனால் சில மாதங்களில் அபாயங்கள் உண்டு, கவனமாக நகருங்கள்.
குருவின் ஆசீர்வாதம் முழுவதும், அதாவது வேலை, பணம், குடும்பம், ப்ராப்பர்ட்டி எல்லாமே ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக கொண்டு போக முடியும். ஆனால் ஏப்ரல் மே உடல் நலம் கவனிக்க வேண்டிய காலம். நல்லா அந்த மாதத்தை நல்லா கணக்கு பண்ணிக்கோங்க. குருக்கள் வந்து ஒரு ஜாதகம் சொல்லும்போது எந்தெந்த மாதத்தை சொல்லியிருக்காருங்கிறத எழுதி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு நடக்கும். பாசிட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஃபாரின் ட்ராவல், ஜாப் அப்லிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம் உண்டு. நியூ ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான யோகம் உண்டு. மேரேஜ் சான்சஸ் நிறைய உண்டு. யாரெல்லாம் சிங்கிளாக இருந்தீங்க, சிங்கிளாக இருக்கும் சிங்கிளாக இருக்குன்றீங்களா, இனிமேல் நீங்கள் டபுளாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நெகட்டிவ் அஸ்பெக்ட்ஸ் சொல்லும்போது எமோஷ்னல் ஓவர்லோடட். அதே போல் ஏப்ரல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் அலர்ட், கவனமாக இருங்க. ஸ்லீப் இஷ்யூஸ், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். ஒர்க் பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஜனவரிலேருந்து ஜூன் வரைக்கும் சுப வீடு ஓரளவுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இன்வெஸ்டர்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, ஓரளவுக்கு நல்லபடியாக போகும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்குது. திருமணம் ஆவது நல்ல ஸ்ட்ராங்காக நிறைய நல்ல விஷயங்கள். ஜூலைலேருந்து டிசம்பருக்குள்ளே சில பேருக்கு மேரேஜ் சான்சஸ்லாம் நல்லா வரும். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. குழந்தை செல்வம் நிறையா இருக்கும். நல்ல தகவல், நிறைய நல்ல விஷயங்கள். குழந்தை பாக்கியம், ஆண் குழந்தை பெண் குழந்தை மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். காதலில் உறுதி, பந்தம், நல்ல பாசிட்டிவ் இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆகிடும். ரொமான்டிக் ட்ராவல் இண்டிகேட்டட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவு நல்லா இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் அவாய்டு பெரிய செலவுகள். ஏப்ரல் மாதத்தில் பெரிய பெரிய செலவுகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஆகஸ்ட்லேருந்து நவம்பர் வரைக்கும் ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பெஸ்ட். பேங்க் இஷ்யூஸ்லாம் சால்வ் ஆகி நல்லா வரத்துக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உங்களுக்கு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான யோகங்கள் உண்டு. ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காதிங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யுங்க. லீகல் வந்து பார்த்தீங்கன்னா April avoid the court matters அப்படின்னு சொல்கிறது. எப்போதுமே ஏப்ரல் மாதத்தில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த கோர்ட்டு இது சில விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. சில விஷயங்கள்லாம் வேண்டாம், ஏன்னா தீர்ப்பு எப்படி வேணாலும் இருக்கும். ஸோ ஜட்ஜ்மெண்டட் எப்படி வேணாலும் இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஜூன் டு டிசம்பர் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் சில பேருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டொமக் இஷ்யூ நிறையா வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதே போல சில பேருக்கு வந்து ஸ்லீப் ரெகுலே ரெகுலேஷன்ஸ் நீடட் அப்படின்னு சொல்கிறேன். கரெக்டாக படுத்து தூங்குறது, நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் பழக்கமாக வச்சுட்டிங்கன்னா நல்லது. இளநீர் குடிக்கிறது, மெடிடேஷன் பண்ணுறது, சூடாக சாப்பிட்றது, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. எல்லோ கலர் நல்லதாக இருக்கும். மூணாம் நம்பர் நல்லாயிருக்கும். மகாவிஷ்ணு ரொம்ப அதிர்ஷ்டமான தெய்வமாக இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மன் கோயிலுக்கு போய் மாவிளக்கு போட்டு அம்மன் கோயிலுக்கு தீபம் பூஜைகள்லாம் பண்ணுங்க. நல்ல சிறப்பான ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அப்ராட் சான்சஸ் சில பேருக்கு உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
சிவாலயம் போயிட்டு வாங்க. சிவாலயம் போயிட்டு பச்சரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, ரைஸ் ஃப்ளோர் வாங்கிக்கோங்க. நிறைய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அது அதே போல் அப்பா அம்மாவுக்கு மெடிக்கல் செக்கப்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. அதெல்லாம் கொஞ்சம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் அனுபவம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. எப்போயுமே ஒரு அனுபவம் இருக்கணும். சொத்து வழக்கு தீர்ப்புகள், பங்காளி சண்டை, தேவையில்லாத சில சண்டை பிரச்சனைகள்லாம் உருவாக்குவாங்க. நல்லா இருக்கக்கூடிய கணவன் மனைவி குடும்பத்தில் சிறு சிறு சில பிளவுகளை ஏற்படுத்தணும்னு சில பேர் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் கணவன் மனைவி சான்சஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ கவனமாக இருக்கணும். இரண்டாம் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இரண்டாம் திருமணம் யாரெல்லாம் எதிர்நோக்கி இருக்கீங்களோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் சிறப்பாக அமையும். ஏதோ முதல் திருமணம் அது எல்லாருக்குமே உள்ளது தான். இது வந்து வந்து சில பேர் என்ன தான் சில பேர் பார்த்து பார்த்து முதல் கல்யாணம் பண்ணி இருந்தால் கூட சில பேருக்கு வந்து அது ஒத்து போகும், ஒத்து போகாமல் இருக்கும். சில பேருக்கு அந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது சில பேருக்கு ஒத்து போகும். அதனால் இந்த இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது நிறைய வாய்ப்புகள் நிறையா வரும். அது வரும்போது நல்ல விதமாக பயன்படுத்தி வாழ்க்கையை மேலும் மேலும் சிறப்பாக வழி நடத்துமாறு கேட்டுக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு அமோகமாக இருக்குது. வாழ்க வளமுடன்.